ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களை பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நீதிமான் அப்படின்னு அழைக்கக்கூடிய சனி பகவானை ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய மகர ராசி அன்பு நேயர்களுக்கு டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி மிகப்பெரிய அமாவாசையானது நடக்குது. இந்த மார்கழி அமாவாசைக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்கள் மாறுது. இதனால் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு என்ன விதமான நிகழ்வு நடக்க போகுது, என்ன விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, பரிகாரங்கள் மாதிரி ஏதாவது விஷயங்கள் சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்ககிட்ட இந்த பதிவில் சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைய போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானை ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு மனசார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனீஸ்வரருக்கு போற்றி, சனீஸ்வரருக்கு போற்றி, சனீஸ்வரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். இந்த தருணத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக அவர் உங்களுக்கு நிறைய விதமான மேன்மையும் நிறைய விதமான நன்மைகளும் நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்க்கலாம். முதல்ல மகர ராசி அப்படிங்கிறவங்க யார், அவங்களுடைய குணம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மகர ராசி சனி பகவான் ஆளக்கூடிய ராசி. சனி பகவான் எப்படி நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு இருக்காங்களோ அந்த மாதிரி தான் இவங்களும். எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் எல்லா வளங்களும் கிடைக்கணும், நம்ம மட்டும் நல்லா இருந்தால் போதாது, மற்றவங்களும் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய நபர்கள் தான் இந்த மகர ராசிக்காரங்க. இவங்க கிட்ட இருக்கக்கூடிய மைனஸான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிடிவாத குணம் இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்னு மனசளவில் நினச்சிட்டாங்கன்னா அதை முடிக்காமல் விடவே மாட்டாங்க. அதில் வெற்றியாக இருந்தாலும் சரி, தோல்வியாக இருந்தாலும் சரி, அதை முடிச்சுட்டு தான் மற்ற ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க. இவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அந்த முடிவுலேயே நின்று கடைசி வரைக்கும் போராடி அந்த விஷயத்தில் வெற்றி பெறுவாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இழுத்து போட்டுட்டு செய்வாங்க. அதாவது ஒரு கல்யாணத்துக்கே இப்போ போகிறாங்க இந்த மகர ராசிக்காரங்க அப்படின்னா போனோம் வந்தோம்லாம் இருக்க மாட்டாங்க. அங்கே இருந்து சாப்பாடு பரிமாறுறது, அந்த வேலை இந்த வேலைன்னு எல்லாமே பண்ணி ஒரு நல்ல பேர் எடுத்துட்டு தான் வருவாங்க.
எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வாங்க. தான் குடும்பத்தில் நடக்கக்கூடிய விசேஷம் மாதிரி எல்லா விஷயத்துலையுமே பண்ணுவாங்க. ரொம்ப நேர்மையானவங்க. இவங்களை வந்து ஒருத்தங்க, அதாவது மற்றவங்க ஒருத்தங்க இவங்களுக்கு துரோகம் இழைத்துட்டாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில இவங்களை மன்னிக்கவே மாட்டாங்க. நாம் எப்படி மற்றவங்களுக்கு நேர்மையாக இருக்கமோ அதே மாதிரி நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நம்மளுக்கு நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல குணங்கள் படைச்சவங்க இந்த மகர ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களும் பண விஷயத்தில் ரொம்ப அடிபட்டிருப்பாங்க. கஷ்டங்கள் நிறைய இப்போ வரைக்குமே, என்னதான் ஏழரை சனி முடிஞ்சிருந்தாலுமே இவங்க பண விஷயத்தில் இப்போ வரைக்குமே கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. எவ்வளோதான் கஷ்டம் வந்தாலுமே வெளியிலேயே எதையும் சொல்லிக்க மாட்டாங்க, தனக்குள்ளேயே அடக்கி வச்சுக்குவாங்க. ஆனால் இவங்க ரொம்ப அமைதியானவங்க, ரொம்ப பொறுமைசாலிங்க. யார் என்ன சொன்னாலுமே அவ்வளோ சீக்கிரம் இவங்களுக்கு கோபம் வராது. இவங்களுக்கும் கோபம் வர்றது ரேரான ஒரு விஷயந்தான். சிரிப்பை கூட சவுண்டு இல்லாமல் சத்தம் இல்லாமல் சிரிப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அமைதியானவங்க. யார் மனசையும் புண்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே வார்த்தைகளை கவனம் செலுத்தி பேசக்கூடிய நபர்களாகவும் இந்த மகர ராசிக்காரங்க இருப்பாங்க. இந்த அன்பு நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன விதமான விஷயம் நடக்க போகுது, என்ன விஷயத்தெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்ன விஷயங்கள் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்ககிட்ட இந்த பதிவில் சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் மகர ராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்க்குறீங்கன்னா நான் சொன்ன விஷயம்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
மகர ராசியில் உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம், அவிட்டம் 1, 2 பாதங்கள் என நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி ராகு, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சந்திரன், களத்திர ஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் புதன், லாபஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இதனால் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு என்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொல்லிலும் சரி செயலிலும் சரி எல்லாத்துலேயுமே பொறுமையாக இருந்து சாதிக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பண வரத்து அதிகமாக இருக்கும். தடைப்பட்ட காரியம் சாதகமாக நடந்து முடியும். வீண் மனக்குழப்பங்கள் தோன்றினாலும் கூட முடிவில் தெளிவான விஷயங்கள் நடக்கும். தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிடுவதை நீங்கள் முக்கியமாக இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு விஷயமா பார்க்கப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சொன்ன சொல்ல காப்பாற்ற பாடுபட வேண்டிய நிலைகள் வரும். தேவையான உதவிகள் தாமதமாக கிடைக்கும். வீண் கனவுகள் தோன்றும். திடீர் திடீரென கோபம் வரக்கூடும். மிக கவனமாக பேசுவது நன்மையை கொடுக்குங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல் அப்படிங்கிறது ரொம்ப அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களிடம் பேசும்போது நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. தொழிலில் முன்னேற்ற தொடர்பான கவலைகள் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகும். உத்தியோகத்தில் இருப்பவங்க ஒரு சின்ன விஷயத்திற்காக கூட அலைய வேண்டிய நிலை வரும். பணி சுமை காரணமாக திடீர் திடீரென கோபம் வரக்கூடும். கவனமாக செயல்படுவது நல்லது. எதிர்பார்த்த பணமும் கிடைக்குங்க. மேலும் குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் அப்படிங்கிறது வருங்க. அதற்கு பின்னர் சரியாகிரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது நீங்க போகுது. உங்கள் செயல்களை குடும்பத்தில் இருப்பவங்க குற்றம் சொல்லுவாங்க. எனவே வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் கண்டும் காணாமல் போவது நல்லது. பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி நிறைய விஷயங்களை செய்வீங்க. பெண்களாக இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்த வாக்கை காப்பாற்ற ரொம்பவே பாடுபடுவீங்க. மற்றவங்களுடைய பிரச்சனைகளில் தலையிடுவதை நீங்கள் முக்கியமாக இந்த காலகட்டத்தில் தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. கோவத்தை தவிர்ப்பது நன்மையை கொடுக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வீண் ஆசைகள் மனதில் வரும். கட்டுப்பாடோடு இருப்பது நல்லது. எந்த ஒரு செயலையும் யோசித்து செய்வது நல்லது. வீண் விவகாரங்களில் தலையிடாமல் இருப்பது அதை விட ரொம்ப ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு காரியங்களில் திடீர் திடீரென தடைகள் வரக்கூடும். திட்டமிட்டு செயல்படுவதன் மூலமாக சாதகமான பலன்கள் கிடைக்கும். சக மனிதர்களை அனுசரித்து போவது நன்மையை கொடுக்கும். எதிர்பாராத அலைச்சல் வருங்க. மாணவர்களுக்கு நிதானத்தை கடைபிடித்து பாடங்கள் படிப்பது வெற்றிக்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் பாடங்களை கூடுதல் கவனத்தோடு படிப்பது நல்லது. அதே போல் அவிட்டம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணத்திற்காக வரன் தேடி கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். தொழிலதிபர்கள் வெளிநாடு ஒப்பந்தங்களை பெறுவாங்க. லாபம் அதிகரிக்கும். வியாபாரிகள் போட்டியின்றி வியாபாரம் செய்து லாபத்தை பெருக்குவீங்க. மேலும் திருவோணம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, பிரிந்து சென்ற தம்பதியினர் இந்த காலகட்டத்தில் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு அமையும். நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் வருவாய் கிடைக்கும். மருத்துவ தொழில் புரிவோருக்கு அதிக வருவாய் வருங்க. சோதனைகள் வெற்றிகளாக மாறும். மேலும் அவிட்டம் 1 மற்றும் 2ஆம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காரியங்கள் அனைத்தும் கைக்கூடி வரும். உங்கள் செயல்பாடுகள் மற்றவர்களை கவரும் வகையில் இருக்கும். உல்லாச பயணங்களில் நாட்டம் செல்லும். மன அடக்கம் பெற தியானம் செய்யுங்க. படிப்பில் நாட்டம் அதிகரிக்குங்க. பெற்றோர்கள் பிள்ளைகள் விரும்பியதை வாங்கி கொடுத்து அவங்கள ரொம்பவே சந்தோஷகரமாக வச்சுக்குவீங்க. செலவுகளும் அலைச்சல்களும் கூடுதலாக இருக்கும். அதே போல் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்த பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை அன்று சனி பகவான் மற்றும் விநாயகரை வழிபடுவது நல்ல காரியங்களும் நன்றாக நடக்க உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்களும் தீரும். அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் டிசம்பர் 31. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் நம்ம மகர ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன விதமான மாற்றங்கள் கிடைக்கும், என்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமும் நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்மளுடைய Murugan astro சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வரும். நன்றி.